மக்கள் அனைவரும் எதிர்கொள்ளக்கூடிய சில பிரச்சனைகள் மற்றும் அதிலிருந்து பாதுகாப்பு பெறும் அழகிய துஆவை பற்றி பார்க்கப் போகிறோம். கவலை, துக்கம், சோம்பேறித்தனம், கடன் சுமை போன்றவை நம் வாழ்க்கையில் தடையாக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட இந்த துஆவை மனமார ஓதுவதால் நம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நம்முடைய வாழ்க்கையில் கடன் சுமை அதிகமாக இருந்தாலும் அல்லது நமக்கு கிடைக்கும் சம்பளம் முழுவதும் கடனுக்கு போகிறது என்ற எண்ணம் நம்மை அவஸ்தைப்படுத்தினாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த சிறப்பான துஆவை தினமும் மனமார ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அனைத்து கடன்களும் தீரும். அல்லாஹ்வின் அருளும் உதவியும் நமக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் அமைதி தேவை என்றால் இதை இன்றே முயற்சி செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட இந்த அழகிய துஆ நமக்கு வாழ்வின் பல சிக்கல்களுக்கு தீர்வை தரக்கூடியதாகவும், இது புகாரி நூலில் 6369வது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. கடன் சுமை, வாழ்வின் குழப்பங்கள் மற்றும் நிம்மதி குறைவு போன்ற சிக்கல்களுக்கு இந்த துஆ சிறந்த தீர்வாக இருக்கும். ஒரு நாள் அபூ உபைமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலையாக இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார், அபூ உபைமா, நீங்கள் கவலையாக இருக்கிறீர்களா? அபூ உபைமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள், ஆம், என் வாழ்க்கையில் கவலை மற்றும் கடனின் சுமை அதிகமாக உள்ளது என்று கூறினார்கள். அதற்குப் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் ஜுப்னி வல் புக்ல் வகலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். துஆவின் பொருள், இறைவா, கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கருமித்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த ஒரு துஆ நம் வாழ்வின் 8 பிரச்சனைகளை தீர்க்கும். ஏனெனில் இதில் நாம் கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கருமித்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்கின்றோம்.